திடீர்னு அப்படியே மாத்தி பேசி அந்தர் பல்டி அடிச்ச விஜய் அவர்கள், சோ அதனால திமுக தலையில வந்து விழுந்த மிகப்பெரிய பேர் அடி இதுதாண்டா உண்மையான இந்துக்களுடைய பவர் அப்படின்னு தற்போது தமிழக மக்கள் எல்லாருமே விஜய் அதே போல திமுக இரண்டு கட்சியினர்களையும் பார்த்து சொல்ற மாதிரியான ஒரு தரமான பரபரப்பான சம்பவம் இப்ப நடந்திருக்கு. சோ அந்த வகையில முருகப்பெருமான் Thiruparankundram விஷயத்துல ஆரம்பத்துல இருந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்க முருகப்பெருமான் Thiruparankundram கோவிலுக்காக நம்ம இந்துக்கள் எல்லாருமே மிகப்பெரிய அளவுல அந்த இடத்துல கூடுவாங்க அப்படின்னு திமுகக்கு மட்டும் கிடையாது, நம்ம விஜய் அவர்களுக்கும் இந்த விஷயம் முன்னாடியே தெரியாது போல இருக்கு. சோ அதனாலதான் நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல முஸ்லிம்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த இடத்துல விஜய் அவருடைய கட்சியினர்களும் விஜய் அவருடைய ஆலோசனையின் அடிப்படையில தமிழக வெற்றி கழகத்தின் அந்த கொடியை மேல போத்திக்கிட்டு முஸ்லீமை சேர்ந்தவங்களும் Thiruparankundram கோவில் அந்த மலை வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிற முஸ்லிம் அமைப்பு சேர்ந்தவங்க அவங்க Thiruparankundram கோவிலுக்கு எதிராக போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஸோ அந்த புகைப்படத்தை தான் நீங்க இப்ப இங்க ஸ்கிரீன்ல பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஆனா அதுக்கு அப்புறமாக தான் நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிச்சதுக்கு அப்புறமா இந்துக்கள் எல்லாருமே மிகப்பெரிய அளவுல கூடினாங்க. திமுக அவங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய பேர் அடியாக இந்த விஷயம் அவங்களுக்கு விழுந்துச்சு. ஸோ இதே நிலைதான் விஜய் அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கு. விஜய் அவரும் இப்படிப்பட்ட அளவுல மக்கள் கூடுவாங்க அப்படின்னு அவரும் எதிர்பார்க்கல. ஸோ அதையொட்டி நேற்று தைப்பூசம் தைப்பூசம் திருவிழாவுக்கு ஃபர்ஸ்ட் முருகப்பெருமானுக்கு எதிராக, அதாவது Thiruparankundram கோவிலுக்கு எதிராக ஆதரவு மறைமுகமா தெரிவித்த விஜய் அவர்கள் தைப்பூச திருவிழாவுக்கு தற்போது முருகப்பெருமான் பக்தர்கள் எல்லாருக்குமே நேற்று அவர் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அதுவும் எப்படி வாழ்த்து தெரிவிச்சிருக்காருன்னா, தனி துயர்ந்த குன்றுகள் தோறும் வீற்றிருக்கும் தமிழ் நில கடவுள் முருகப்பெருமான் அப்படின்னு அவருடைய வாழ்த்துல முக்கியமா பதிவிட்டு விஜய் அவர்கள் தைப்பூச திருநாள் அன்று முருகப்பெருமான் பக்தர்கள் எல்லாருக்குமே இந்த வாழ்த்துக்களை நேற்று விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்போ அது சிக்கந்தர் மலை இல்லையா அப்படின்னு தற்போது விஜய் கட்சிக்கு உள்ள இருக்கிற முஸ்லிம்கள் அவங்க எல்லாருமே விஜயை பார்த்து கேள்வி கேட்கிற மாதிரியான நிலைமை விஜய் அவர்களுக்கு உருவாகியிருக்கு. அதே போல விஜய் அவர்கள் திடீர்னு இப்படி அவர்கிட்ட இந்த மாற்றம் ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம் பிரசாந்த் கிஷோர் நேத்து விஜய் அவர்களுடைய இல்லத்துல சந்திச்சு ரொம்ப நேரம் இவங்க இரண்டு பேருமே பேசியிருக்காங்க. ஸோ இதுல முக்கியமா இந்துக்களை புண்படுத்துற மாதிரியான செயல்ல நீங்க ஈடுபட்டீங்கன்னா நிச்சயமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற அட்வைஸை பிரசாந்த் கிஷோர் விஜய் அவர்களுக்கு தந்ததா தெரிய வந்திருக்கு. ஸோ அதன் காரணமா விஜய் அவர்கள் முன்னாடி இந்துக்களுக்கு எதிராக அவர் செயல்பட்டுட்டு இதே ட்ராக்ல போனா அது வேலைக்காகாது அப்படின்னு உணர்ந்துகிட்டு தற்போது தைப்பூச திருநாள் வாழ்த்துக்களை நம்ம இந்துக்கள் எல்லாருக்குமே நேற்று விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ விஜய் அவர்கள் மாத்தி மாத்தி இப்படி அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்கிறது திமுக அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் தற்போது கிளப்பியிருக்கு. ஸோ விஜய் அவர்களுடைய இந்த மாறி மாறி நிற்கிற நிலைப்பாட்டை பத்தி உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க.